அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. மாணவர்களுடைய மனநிலை என்ன இருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு கல்வியை மிக பெரும் சுமையாக சுமத்தி விட்டார்கள். நாம் கேட்டுக்கொள்வது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையாகட்டும் அல்லது பாடத்திட்ட குழுவிற்கும் நம்ம அழுத்தமான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த ஆண்டு ப்ளஸ் டூவில் கொஞ்சம் பாடத்திட்டத்தை குறைத்திருக்கிறார்கள், அது வரவேற்க தகுந்தது. ஆனால் இந்த பாடத்திட்டத்தை அதிகப்படுத்தும் போது ஐந்து பாடங்களுக்கு ஆறு சப்ஜெக்டை வைக்கிறது, தொடர்ந்து படி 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 என்ற ஒரு தாக்குதல்களை, அது ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து ஒரு கண்டிப்பாக நீங்கள் படித்தாகணும், எங்களுடைய ஸ்கூலில் இந்த ரிசல்ட் வரணுங்கிறதுக்காக அவர்கள் கடுமையாக மாணவர்களை கசக்கி பிழிகிறார்கள். பெற்றோர்களுக்கு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, படிச்சே ஆகணும், அவங்களுடைய கஷ்டத்தை சொல்கிறது, பாரு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறேன், நீ வந்து மார்க் வாங்கணும், கண்டிப்பாக நீ படி படி படி. சமுதாயமும் அவனை பார்த்து படி படி படி. அப்போ ஒரு மாணவன் என்ன செய்வான், ஒரு மாணவி என்ன செய்வா? இன்றைக்கு தேர்வு முடிவு வரும்போது தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏன்னா இந்த தற்கொலை தூண்டியது யார்? பெற்றோர்கள், சமூகம், ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து படி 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 என்பது. அதனால் அந்த மாணவர்களுடைய மாணவிகளுடைய மிகப்பெரிய உளவியல் சிக்கலுக்கு ஆளாகிட்டாங்க. சரி, இவ்வளோ படித்தவர்கள் எழுதுகிறார்கள், கோடை விடுமுறை எதற்காக விடப்படுகிறது? சம்மர் வெக்கேஷன்னா கடுமையான வெயில் இருக்கிறது, நீர்ச்சத்து குறைஞ்சிரும், ஏற்கனவே உடல் நோய்கள் அவர்களுக்கு இருக்கிறது, பாட புத்தகங்கள் அதிகமாக இருக்கிறது, அது சுமந்து சுமந்து தோள்பட்டையெல்லாம் வலி, நிறைய மாணவர்களுக்கு முதுகு பிரச்சனைகள், வலி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அவர்கள் அந்த பாடத்தை சுமக்க வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். அதை அவர்கள் தேர்வு அதிகமான தேர்வுகளை வைக்கிறது. கோடை விடுமுறையை அவர்களுக்கு இந்த வெயில் அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் அவர்கள் ரிலாக்ஸ் ஆகணும், இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்கள் மாறணும். இன்னும் சொல்வதானால் அவர்கள் எதை கற்றார்களோ அதை சமூகத்தில் அவர்கள் நடைமுறைப்படுத்தி காட்பதற்காக உறவு முறைகளை சந்திப்பது, அவர்கள் சந்தித்து அவர்கள் படித்த பாடங்களின் வழியாக அவர்கள் கற்றதை மக்களுடன் கலந்துரையாடக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை தான் அந்த விடுமுறை காலங்கள். ஆனால் அவர்களையும் நுகர்வோராக மாற்றி அவர்களை கண்டிப்பாக நீங்கள் படித்தே ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், மார்க் வாங்கணும், படி படி மார்க் என்ற அடிப்படையில் இன்றைக்கு டென்த் ப்ளஸ் டூ, நைன்த்து முடித்து டென்த்து போகிறவங்களாகட்டும், ப்ளஸ் ஒன் முடித்து ப்ளஸ் டூ போகிறவங்களாகட்டும், அவங்களுக்கு லீவே இன்னைக்கு கொடுக்கல. ஆனால் அரசு விதி வந்து கட்டாயமாக நீங்கள் பாடம் நடத்தக்கூடாது. இந்த பள்ளி பாடம் மட்டுமல்ல, கோடைகால சம்மர் வகுப்புகள் கூட நடத்தக்கூடாது. அப்படி நடத்துவதனால் அவர்கள் மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாகிறாங்க. அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுங்க என்று சொன்னால் அது நடக்குதானா இல்லை. அதையும் கட்டாயமாக இந்த கோடை விடுமுறையில் ஞாயிற்றுக்கிழமை கூட காலையில் எட்டு மணிக்கு குழந்தைகள் ஓட வேண்டியிருக்கு. இரவெல்லாம் படிக்கிறாங்க. என்னப்பா நீ இரவெல்லாம் படிக்கிற அப்படின்னா, இது விடுமுறை காலமாயிற்ற படிக்கிறேன்னு சொல்லியாச்சுன்னா, இல்லை எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, ப்ளஸ் டூ. ப்ளஸ் டூங்கிறது ஒரு பெரிய சுமையாக வந்து நம்ம வந்து கொண்டு வர்றோம், எப்படியாவது அதில் ஜெயிச்சாகணும் அப்படின்னு மாணவர்களை சக மாணவர்களை போட்டியாளர்களாக மாற்றி காட்டிவிட்டோம். மாணவ மாணவிகள் மிகப்பெரிய உளவியல் சிக்கலுக்கு ஆளாகிவிட்டார்கள். அவர்களை விடுமுறையை அனுமதி விடுமுறையை மகிழ்வாக கொண்டாடுவதற்கு அனுமதியுங்கள், பாடச்சுமையை குறையுங்கள். இந்த நூற்றம்பது நாள் இரநூறு நாள் உள்ள இந்த வேலை நாட்களுக்குள்ள இவ்வளோ பெரிய பாடத்தை பாடத்திட்டத்தை நடத்த வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்கு ஆசிரியர்கள் வர்றாங்க. மழை நாள் வருது, திடீர்னு விடுமுறைகள் அதிகமாகிறது, பாடத்தை முடிக்கணும், சிலபஸ் முடிக்கணுங்கிறதுக்காக அவர்கள் கடுமையான ஒரு நிலையிலே ஆசிரியர்களும் மிகப்பெரிய அளவிலே மாணவர்களுடன் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது எல்லாம் விட பெற்றோர்கள் இந்த விடுமுறையை குழந்தைகளை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறாருன்னா இல்லை, அவனை நீங்கள் வச்சுக்கிறீங்க, படிங்க, அவனுக்கு எதுக்கு லீவ் விட்றீங்க, இன்னும் படிக்கட்டும் என்ற அடிப்படையில் இந்த மாணவர்கள் ரொம்ப பாவம். அவர்களுடைய விடுமுறைக்கு நாங்களில் எங்களுடைய இளமை காலத்தில் தேர்வு முடிஞ்சு வரும்போதே இந்த பாக்கெட்டை புத்தகத்தையெல்லாம் தூக்கி வச்சுருவோம், அவ்வளோதான். அப்படி வரும்போதே தூக்கி வீசிட்டு வந்துடுவோம், ஓரமாக தூக்கி வச்சுட்டு விளையாட ஆரம்பிச்சிடும். அப்போ விளையாடுற விளையாட்டு தான் ரெண்டு மாதம் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு, மகிழ்ச்சி, சந்தோஷம். ரொம்பவும் நாங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டம் அந்த கோடை விடுமுறை கால காலகட்டங்கள் தான். ஆனால் இது பிள்ளைகளுக்கு இல்லை என்று நினைக்கும் போது மிக வேதனையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே நீதி போதனை வகுப்புகள் எங்களுடைய காலத்தில் நடக்கும். இந்த பீரியட் வந்து ஃப்ரீயாக இருக்கும், திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு. ஆனால் இன்றைக்கு தேர்வு, அதிகமான தேர்வுகள், ரிவிஷன் டெஸ்ட்டுகள், படிப்பு, பாடம் என்று பிள்ளைகளை கசக்கி பிழிவதை விட்டுவிட வேண்டும். பாடங்களை குறைக்க வேண்டும். கல்வி முறையை இனிதாக்க வேண்டும். அதிக தேர்வு திணிப்புகளை விட்டுவிட வேண்டும். மனப்பாட பாரத்தை குறைக்க வேண்டும். நல்ல நம்பிக்கையும் உற்சாகத்தையும் நிறைந்த மனித மாண்புகளை போற்றும் கல்விகளை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற கல்வி திட்டத்தை மாற்றியமைத்தால்தான் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு புதிய தலைமுறையை உருவாக்க வேண்டும். கல்வியை திணிக்காதீர்கள்.